தலைவர், சமூக சேவர், வள்ளல் என பன்முக தன்மை கொண்ட மகத்தான தலைவன். இலங்கை தமிழருக்காக திரையுலகில் முதன் முதலாக உண்ணாவிரதம் இருந்தவர். காவேரி நீர் பிரச்சனைக்காக நெய்வேலியில் உண்ணாவிரதம் இருந்து திரையுலகை முழுவதையும் திரட்டி மிக பெரும் போராட்டத்தை நடத்தி Tamil உணர்வை பிரதிபலிக்க செய்த மகத்தான வள்ளல், மனிதநேயமிக்க செயல்பாட்டாளர். தமிழக அரசியல் வரலாற்றில் அரசியல் ஜாம்பவான்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி எதிர்கட்சி தலைவராக மகுடம் சூடிய மகத்தான தலைவனாக, Tamil பற்றாளராக captain vijayakanth அவர்கள் Tamil மக்களுக்கு அவர் ஒரு பல்கலைக்கழகமாக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து இன்று மௌனித்திருக்கிறார். மதுரை திருமங்கலத்திலே 1952 ஆகஸ்ட் 15 பிறந்த திரு விஜயகாந்த் அவர்கள் தனது 71வது வயதிலே உடல்நிலை.